இல்லைம்மா, கழிவு நீர் விடுறாங்க சொல்லி.
அதான் அந்த இதுல வந்து கழிவு நீரும் விட்டுடுறாங்க அந்த இதுல, அந்த வீராங்கல் ஓடையில. அது எந்த இடம்னு பார்த்து இது
அது எந்த இடம் சொல்லுங்க, நம்ம சொல்லுங்க. அதிகாரி சொல்லு, நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க.
நான் ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு 1.2 கிலோமீட்டர்ஸ் வந்து வீராங்கல் ஓட இருக்கு உள்ளாகரத்தில் 1 கோயில்.
ஆமாம்.
அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, யாருமே ஹவுஸ் கனெக்ஷன் எடுக்கிறது. நம்ம கிட்ட ஸ்கீம் இருக்குது, யாருமே ஹவுஸ் கனெக்ஷன் எடுக்கிறதில்ல.
ஓ
இவங்க எல்லாருமே பாத்ரூம் கட்டி அதில் தான் கட்டி வச்சிருக்காங்க.
ஏங்க, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் பார்த்து அதை அடைச்சி விடணுங்க. அதெல்லாம் இது 185
185 sir, 185.
185 sir.
Ward number 185 Veerangal ஓடி.
யாருமே வந்து யூஜிடி எடுக்க மாட்டாங்க.
எல்லாம்
எல்லாருமே வந்து பேக் சைடில் பாத்ரூம் வச்சு மொத்தமாக அதெல்லாம் வருது.
அதான் பண்ண சொல்லி நடவடிக்கை எடுக்க சொல்லி அடைக்க சொல்லிடலாம் சார். எஸ்ஓ யார் சார் அதுக்கு? அது கொஞ்சம் பார்த்து இம்மிடியட்டாக அடைச்சி விடுங்க. அதெல்லாம் அவங்க சொல்கிறாங்கல்ல கவுன்சில். அது உங்களுக்கு அப்படி ஏன்னா தகராறு பண்ணால் சொல்லுங்கள், போலீஸ் ஃபோர்ஸ் நம்ம கொடுக்கலாம். உட்காரு. சொல்லுங்கள், அடுத்து சொல்லுங்கம்மா.
அதே மாதிரி கண்ணகி ஸ்ட்ரீட், அம்பேத்கர் ஸ்ட்ரீட்ல அந்த ஓப்பன் ட்ரைன் காவா இருக்குன்னு அது அப்போ போட்டது. அதெல்லாம் ஃபுல்லாகவே டேமேஜ் ஆகி ஓப்பனாக இருக்குது. அதில் வந்து இந்த கொசு, டெங்கு காய்ச்சல்லாம் நிறைய இந்த மழை காலத்தில் ரொம்ப ஜாஸ்தி வரும். அதை மூடி கொடுத்தீங்கன்னா, சரி பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சார், யூனிட் ஆஃபீஸர் யார் சார் அதுக்கு? ஏஐ சார். மேடம், சரவணகுமாரி மேடம், அதை நீங்கள் போய் பார்த்து அவர் ஏஐ கூட போய் பார்த்துட்டு அது என்ன ஆக்ஷன் பாருங்கள். இல்லைன்னா புதுசாக அதை லெஃப்ட் அவுட் ஏரியான்னு போட்டு இது போட்டு அதை ஸ்டாம்பா ட்ரைனர் போடணுமா என்னென்னு பாருங்க. ஆ? ஏன்னா மழைக்காலம் வருது, கொஞ்சம் நீங்கள் அதை உடனே இன்ஸ்பெக்ட் பண்ணுங்க சார். அடுத்து
அதே மாதிரி முதியவர் காப்பீடு திட்டம் வந்து கேட்டிருந்தேன். அது இன்னும் அதுக்கான இது பண்ணலை. நான் நிறைய மக்கள் அதை கேட்டுட்டு இருக்காங்க.
4000 கார்டு வந்திருக்கு. மடிப்பாக்கம், உள்ளாகரம், புழுதிவாக்கம். அது ஒரு நாள் சொன்னீங்கன்னா அதெல்லாம் பிரித்து எடுத்து அந்த கவுன்சிலில் கொடுத்துருக்கோம்.
சார் பிரித்து கொடுத்துடலாம் சார். கார்டு இருக்கா ரெடியாக? அதை கலைஞர் காப்பீட்டு திட்டம் தானே?
ஆமாம்,
ஆமாம், அதை பிரித்து கொடுக்கணும் சார். சார் சார் யார் சார் அது? சார் ஹெல்த்து தானே, ஹெல்த்து தானே இது? நீங்கள் தானே சார்? நீங்கள் தான்
ஆமாம், இந்த பகுதியில் வாழ்கிற அனைத்து மக்களுக்கும் வந்து காப்பீடு திட்டம் வழங்குவதற்காக கேட்டுக்கொண்டனர். இது குறித்து நான் கேட்டாக்க நம்முடைய இயக்குனர் பொது சுகாதாரத்துறையில் அவர்களிடம் தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து வந்து அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட்லேயே நான் பேசியிருக்கேன். அதாவது அவங்க வந்து ஒரு டேட் ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்கோம், அதில் வந்து இன்னும் அந்த கார்டு கொடுக்கல. அது முடிந்து வந்த பிறகு நம்ம வந்து ஒரு கேம்ப் கண்டக்ட் பண்ணி நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க.
சார். கார்டு வந்து
நான் உங்களுக்கு வித்தின் ஹாஃப் அன் ஹவரில் கொடுத்தேன்.
கொடுத்துருங்க, அதை அவங்க சரி
கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்க சார் ப்ளீஸ்.
நான் கொடுத்துறேன், நான் கொடுத்தேன், நான் கொடுத்துறேன்.
பண்ணி நம்ம எல்லாத்துக்கும் கொடுத்துருவோங்க. அதே மாதிரி அந்த முதியோர்களுக்கான ஒரு கேம்பு வந்து நம்ம வந்து அவங்க டேட் கொடுத்த பிறகு நம்ம கண்டக்ட் பண்ணிடலாம்.
மேடம் தங்கல் மேடம், அது என்னன்னு பாருங்க.
Thank you. அடுத்துமா
வந்து அந்த சென்ட்ரல் மீடியா வந்து நல்லா அழகுபடுத்தி கொடுத்தாரு. ரெண்டாவது வந்து இப்போ வாக் பண்ணுறது ஃபுட்பாத் போட்டிருந்தாரு. ஃபர்தராக வந்து ஒரு 6 பேருக்கு கனெக்டிவிட்டியே இல்லாமல் இருந்தது. அது பிரிட்ஜு போட்டு அதுக்கு ஒரு டிசைனாக அந்த கூண்டு மாதிரி பண்ணி கொடுத்தாரு. எல்லா பப்ளிக் அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அதுக்கு முதல்ல அவர் நன்றி சொல்லிக்கிறேன். ரெண்டாவது அவர் ஒரு ஐடியா ஒன்று கொடுத்துருக்காரு. இன்னொரு 3 பே காலியாக இருக்குது. ஒரு பேல வந்து மென் ஜிம்மு ஒன்று பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பேல வந்து சாயா கடைன்னு சொல்லிட்டு ஒன்று பிளான் பண்ணி சொல்லியிருக்காரு. இன்னொருல வந்து பார்க்கிங், ஏன்னா வந்து ரோட்டில் நிறுத்தாமல் இன்னொரு பேரில் நிறுத்துறதுக்கு அது ஒரு ஐடியா கொடுத்தாரு. அதுக்கு வந்து நமக்கு நம்ம திட்டத்துக்கு நண்பர் ஒருத்தர் 10 லட்ச ரூபாய் டொனேஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அது ஆர்டி சார் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கம்மிங் வெனஸ்டே ஃப்ரைடே அன்னைக்கு தரேன்னு சொல்லியிருக்காரு.
சார், நான் 51% கொண்டு வந்துடுறேங்க.
விழுந்து போச்சு.
சார், இப்போ ஒர்க் ஆரம்பிச்சிட்டாங்க
இந்த ஒரு ஆரம்பிச்சிட்டாங்க மேடம்.
சார். பிரிட்ஜு ஒர்க் இல்லை,
மீனாங்கல் ரோடு
அங்க என்எஸ்சி போஸ் ரோடு ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன சார், ஒர்க்கில் ஆரம்பிச்சிட்டாங்க
அந்த கல்வெட்டு ரைஸ் பண்றது பண்ணாங்க.
அங்கே சொல்றீங்க நீங்க
சார். பாலாஜி தான் சொல்கிறீங்க சார்.
இங்க பாலாஜி
பாலாஜி நகர்
பாலாஜி ஒர்க் ஆரம்பிச்சிட்டாங்க, கண்டினியூ பண்ணுறாங்க அப்படியே
இன்னும் ஆரம்பிக்கல.
எப்போ ஆரம்பிச்சாங்க? நான் இன்னைக்கு காலை கூட அங்கே தான் இருந்தேன்.
சார். இந்த பிரிட்ஜு ஒர்க் இல்லை, அங்கே ஆரம்பிச்சாங்க.
வந்து மேக்ஸிமம் வந்து 800 மீட்டர் வந்து 186, 370 மீட்டர் வந்து 187. ஆனால் அவங்க தப்பாக வந்து மார்க் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்னென்னா 960 மீட்டர் சம்திங் வந்து 187 மார்க் பண்ணிட்டாங்க. வித்தவுட் பர்மிஷன் நோண்டாங்க. அது வேற விஷயம். மெட்ரோ வாட்டரில் முதல்ல அந்த பவுண்டரி அவங்களுக்கு சொல்லுங்க. ஏன்னா 2016 வார்டு வரவை பண்ணும்போது மடிப்பாக்கம் மெயின் ரோடு வந்து 187 போச்சு. ஆனால் அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து நாங்கள் எழுதி கொடுத்து மடிப்பாக்கம் மெயின் எங்கிட்ட வந்து
ஹெட் ஆஃபீஸில் ஜிஐஎஸ் மேப் வச்சு நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துறேன் சார். அதில் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு.
அதே மாதிரி பொன்னியம்மன் மெயின் ரோடில் ஆஞ்சநேயர் ஸ்ட்ரீட் வரைக்கும் 186 தான். அது வார்டு வறுமை பண்ணும்போது அது அந்த 70 மீட்டர் எங்கே வந்துச்சு 186. ஆனால் எல்லாம் வந்து 187. ஆனால் பார்டர்
இந்த ரெண்டு ரோடும் வந்து ஜிஐஎஸ் மேப்பில் என்ன இருக்கோ அப்படி பார்த்துட்டு உங்களுக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துறேன்.
என்ன இருக்கோ அது மார்க் பண்ணி அந்த போர்டை வச்சு கொடுத்துருங்க.
நான் கொடுத்துறேன் சார்.
அப்புறம் ஒரு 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 humble request sir, RD sir. இப்போ வந்து ஸ்டாமோ ட்ரெயின் வந்து மேக்ஸிமம் வந்து பேக்கேஜ் 2ல முடிஞ்சிருச்சு அந்த ராம்நகர் சைடில். இப்போ என்னன்னா ஒரு 4 ரோடு இருக்குது சார். வள்ளல் காரி தெரு, பத்மாவதி தெரு, பாலாஜி ஸ்ட்ரீட். இதில் வந்து நீங்கள் ஸ்டாமோ ட்ரெயின் கட்டி கொடுத்துட்டீங்கன்னா இந்த மான்சூன் சீசனில் இனிமே ராம்நகரில் தண்ணி நிற்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது சார். இவ்வளோ தூரம் பண்ணியாச்சுங்க, நல்லா பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 21 ரோடு ஸ்டாம் ட்ரெயின் கட்டிட்டோம். 4 டிஸ்போசல் கொடுத்துட்டீங்க. போன வாட்டி வந்து மேக்ஸிமம் வந்து பேஞ்ச மழைக்கு அந்த 57 சென்டிமீட்டருக்கு குறைஞ்சபட்சம் 5 நாள்லேருந்து 6 நாள் தண்ணி நிற்கணும். இதை கட்ட
அதிகாரிகளுக்கும் 187வது வார்டின் மக்கள் சார்பாகவும் மாமன்ற உறுப்பினர் சார்பாகவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், நியூ குபேரநகர் 6வது தெரு வழியாக வருന്ന மழைநீர் வடிகால்வாயை விடுபட்டு போயுள்ளது. அந்த விடுபட்டு போன கால்வாயை இணைத்து தரும்படி திரும்பி அது இணைத்து தர வேண்டும். ஏன்னு கேட்டால் காவா விடுபட்டு போயிருக்காங்க.
இல்லைம்மா, அதில் காவா இல்லையா? காவா போ எஸ்டிமேட்டில் இல்லை.
அதனால எனக்கு அது திருப்பி அதை இணைத்து கொடுத்துட்டா நல்லா இருக்கும். நீர் மழை டைமில் நிறைய மழைநீர் வரும் இடம் அது.
இல்லைம்மா, கால்வாயே இல்லையா? கால்வாய்
அந்த ஒன்னி அந்த கேபிள் ஆளுங்களை கூப்பிட்டு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு எங்களுக்கு இந்த அப்பப்போ வந்து அந்த கேபிள் எல்லாம் வந்து பராமரிப்பு பண்ணி விட்டுட்டா பராமரிப்பு பண்ணி விட்டுட்டா கூட எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
தொங்குற கேபிள் சரி பண்ண சொல்றீங்க.
அதுக்கு ஒரு வழி பண்ணி கொடுத்துட்டா இடையூறு இல்லாம வேலைக்கெல்லாம் இடையூறு இல்லாம இருக்கும்.
பண்ணிட்டு இருக்கோம் மேடம், நம்ம கூட பண்ணிட்டு இருக்கோம்.
பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம என்னாச்சுன்னா
இப்ப தகவல் தகவல் அது வந்து நம்ம அது உண்மைதான் இருக்கிறதா சொன்னீங்க. நன்றி நன்றி. அது எல்லாருக்கும் அதுக்காக அனைத்து அதிகாரிகளுக்கும் நன்றி, அனைத்து மாமன்ற உறுப்பினருக்கும் நன்றி. ஏன்னா மாமன்ற உறுப்பினர்கள் சிறப்பாக செயல்பட்டு குறைகள் எடுத்து வந்து சொல்றீங்க. அந்த குறைகளை நம்ம சொல்றோம். அது அதிகாரிகள் சிறப்பாக செயல்பட்டு இருக்கீங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், மெயின் காரணம் ஆர்டி சார்.
அவங்களுக்கு ஆளுங்களும் கம்மியா இருக்கு. அதை ரெஜிஸ்டர் பண்றேன் இப்போ. இருந்தாலும் நம்ம எப்பப்போ கூப்பிடுறோமோ, என்னோட டிவிஷன் பெரிய டிவிஷன், நிறைய மரங்கள் அந்த இபி லைன்ஸ்ல எல்லாம் இது வரும்போது ரொம்ப நல்லா ஒர்க் பண்றாங்க. ஆளுங்க கம்மியா இருக்காங்க. சரிங்களா?
Trees department.
Tree department.
Sir, RD sir.
Madam, அந்த சவுத் நிலேஷோட நம்பர் கூட நீங்க சர்க்குலேட் பண்ணிக்கோங்க. அவர் ஒரு young park superintendent madam, south ரீஜனுக்கு. அவர் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க.
கொடுக்கறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. அதனால் என்னோட வார்டுலேயே அங்கேயே வந்து அந்த டிடியை வாங்கி சம்மந்தப்பட்ட இடத்துக்கு சேர்க்கறது தான் நல்லா இருக்கும்.
சார், ஏற சார்.
என்ன காரணம்னா, ஒரே டேட்டில் 3 பேருக்கு டிடி வாங்கிட்டாங்க.
ஓ, அப்படியா?
ஒரே டேட்டில் 3 பேருக்கு டிடி வாங்கிட்டு 3 பேர் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. ஏன்னா இவங்க டிடி வாங்கி வச்சுட்டு அவங்களுக்கு உண்டான அந்த சரியான இங்கே பதில் இல்லைங்க. சிஎம் வந்து ரெண்டாவது மாதம் திறந்து வச்சார். இது வரைக்கும் அதுக்கு ஆளே போடலை. 6 மாசமா அப்படியே பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லை, எதுவுமே இல்லை.
அதெல்லாம் பராமரிக்க ஆள் போடல. பார்க்கு
பாபு.
என்ன பாருங்க.
பாபா, அது இன்னைக்கு கமிட்டி இருக்கு.
சரி.
இது மாதிரி ஃபுட்பால் கோர்ட் எதுவுமே இன்னும் அது வந்து டெண்டர் கொடுத்து யார்ட்டையும் கொடுக்கல.
சரி.
அதான் தான் மெயின்டைன் பண்ண முடியல.
சரிங்க.
இன்னைக்கு கமிட்டில பேசி அது முடிவு பண்ணி
அடுத்து அடுத்து சொல்லுங்க.
இந்த மழைநீர் கால்வாயாக நிறைய அந்த பள்ளம்லாம் எடுத்து வேலைலாம் முடிஞ்சிச்சு. ஆனால் ஈபி வந்து அந்த 6 மாதம் ஆகுது, அந்த லைனை இன்னும் போடல. நானும் பல முறை சொல்லிட்டேன்.
இல்ல, என்ன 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 போடலன்றீங்க?
40 போஸ்ட் போட்டு முடிச்சிருக்காங்க. இப்ப 24 போஸ்ட் வேலை இன்னைக்கு கூட நடந்துகிட்டு இருக்கு.
சரி.
அது பண்ணிட்டு இருக்காங்க. மழையில வந்து நம்ம ஃபவுண்டேஷன் போட்டா ஸ்ட்ராங்கா நிக்காது. மழை பெய்யும் போது அவாய்ட் பண்ணிட்டு மற்ற நேரத்துல போடுறாங்க சார். எல்லாமே ஸ்பீடா நடக்குது. நேத்தில இருந்து கூட 1 கிலோமீட்டருக்கு எடுக்கிறாங்க போஸ்ட். அதுக்கெல்லாம் டெம்பரரி லைட்டு இன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ண சொல்லியிருக்கேன். அப்படியே அவங்க முடிக்க முடிக்க நம்ம பண்ணி தந்துட்டு இருக்கோம்.
Officials there, all the companies there, all the public there. அவங்க அது வந்து நல்ல பயன்பாடோட போயிட்டாங்க. மாமன்ற உறுப்பினராக எங்களுக்கு அதோட அவசியம் கிடையாது. மன்றக்குழு தலைவர் சொல்லிட்டாரு, இங்கே உட்காந்துருக்கவங்க எல்லாம் பல கோடிக்கு அதிபதி. ஸோ எங்களுக்கு அந்த வேலைகள் கிடையாது. But the officials have been so used to being in that ward for more than 5 years, they are well to do. So அது தயவு செய்து, அது எந்த அதிகாரிகளாக இருந்தாலும் எந்த வார்டாக இருந்தாலும் நீங்கள் தயவு செய்து மாற்றிடுங்க.
Will do, will do.
Thank you sir.
சொல்லுங்க பாபு, சொல்லுங்க.
டிவிஷன் ஆஃபீஸில் வந்து ஆர்ஆர்சி ரொம்ப நாளாக நான் சொல்லிட்டு இருக்கேன். அம்மா உணவகம் பொதுமக்கள் அதிகமாக வர இடம் அது. அதை மாற்றி தருமாறு கேட்டால் இது வரைக்கும் மாற்றலை. ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமான நிற்கவே முடியல. இப்போ நானே
என்ன பிரச்சனை சொன்னீங்க?
துர்நாற்றம் வீசுது. ஜெயச்சந்திரன், அப்புறம் வந்து காசா கிராண்ட், இந்த எல்லாமே மேடவாக்கம் எல்லாம் லிமிட்ல இருக்கு, எல்லாமே லிமிட்ல. அந்த உடைய தண்ணிகள் வந்து மெயின் ரோட்ல வருது. அந்த காவால வரதுனால அங்க பாத்தீங்கன்னா ஹோட்டல், கம்பெனி ஆமா விடுறாங்க.
ஸ்டாமா ட்ரெயினில் விட்றாங்களா?
இது வந்து பாத்தீங்கன்னா நைட் இரவு 12 மணிக்கு மேல பாத்தீங்கன்னா பயங்கர துர்நாற்றம் வீசுது. என் வார்டில் இது வரைக்கும் வந்து 4 கேஸ் வந்துச்சு டெங்கு காய்ச்சல். இப்போ ரீசெண்டாக ஒரு 4 நாள் முன்னாடி வந்து நம்ம பள்ளிக்கரணை, மீதி எல்லாம் மேடவாக்கம்.
ஓ, எஸ்ஓ எங்க?
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மழையில பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டது பள்ளிக்கரணை, பள்ளிக்கரணை பேர் தான் வந்துச்சு.
ஏன் பிரைவேட் எடுக்கலையா அதில்?
ஆனால் அது லிமிடெட் மேடவாக்கம் வில்லேஜ். ஆனால் பேர் நம்ம கார்பரேஷன் தான் டேமேஜ் ஆச்சு.
ஏம்மா அது என்ன மேடம் பாருங்க.
நகர், சாய் பாலாஜி நகர், அப்புறம் வந்து ஸ்ரீநகர், இங்கெல்லாம் வந்து சில்ட்டு வச்சு தான் வீடு கட்டணும். இது வந்து நிறைய தடவை நம்ம அந்த மழையால் அனுபவிச்சிருக்கோம். போய் மக்களை பாதுகாக்க முடியல, எத்தனை உயிர்கள் இழப்பு வருது. எத்தனை தடவை அறிவுறுத்தியும் அவங்க என்ன பண்றாங்க, சில்ட் இல்லாம அப்ரூவல் வாங்குறதுக்கு முரண்பாடா கீழ இருந்து வீடு கட்டிதான் ஒரு பார்க்கிங் கூட கிடையாது. இப்ப மழை வந்தோடனே அவங்களை காப்பாற்ற முடியாம தவிக்கிறோம். இதை சைட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணி அவங்களுக்கு அப்ரூவல் கொடுக்குறோம். அவங்க முறைப்படி கட்டுறாங்களா? ஏன்னா அவங்க உயிர் பாதுகாப்புக்கு அவங்க கவலைப்பட மாட்டேங்கிறாங்க. இப்போ கட்டிடுறாங்க, அப்புறம் மழை வந்து அவஸ்தைப்படுறாங்க. யார் மேல குறை சொல்றாங்க?
எந்த ஏரியாவில் அது?
சில்ட்டு
அப்புறம் ரெண்டு ஃபோன் கட் பண்ணணும்.
கலைக்குத்து நகர் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
இது வந்து வீடியோ எடுக்கணும்.
ஏன்னா 8 வருஷமா தண்ணி வராம இப்ப எங்களுக்கு வந்துருக்குது. அதனால ஏரியா இன்ஜினியர், ஏசி சார், AE எல்லா அதிகாரிகளுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
பேசுறது.
அது மட்டும் இல்லாம நான் தங்கள் வார்டில் வந்து டெய்லி தண்ணி வருது, என் வார்டுக்கும் தண்ணி வரணும்னு கேட்டுருந்தேன். ஸோ அது வரையும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், வாரத்துல 3 நாள் தண்ணி தரேன்னு சொல்லிட்டு மெட்ரோ வாட்டர் ஏஇ சொல்லி இப்போ இது பண்ணியிருக்காங்க.
நம்மளுடைய தமிழக முதல்வர் புதுசாக ஒரு யூனிட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. தேவையான அளவுக்கு தண்ணி இருக்குது. ஏரியா எங்கே போயிருக்காங்க தெரியல. தினம் கூட தண்ணி கொடுக்க சொல்லுவோம்.
ஏம்பா வருமா வராதா?
நல்லா அதை நான் பேசணும்.
ஏஐஆர்மா மெட்ரோ வாட்டர் ஏஐஆர்மா
போட்டிருக்கோம், சேம்பர் கட்ட சொல்லி கேட்டிருந்தேன் உங்ககிட்ட. ஸோ உடனடியாக எனக்கு ஏஎஸ் சாரும் ஏஇ சாரும் வந்து பார்வையிட்டு அதிகாரி ஏஇ சார் எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சிருக்கேன்.
வெரி குட், நன்றி இல்லை சார், thanks.
நம்மளுடைய RTC சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ஏன் திருப்பி ஆர்டிசி சாருக்கு நன்றி தெரிவிக்கிறேன்னா, என்னோட வார்டுக்கும் வந்து எனக்கு சில குறைகள் இருக்குது, அது கொஞ்சம் நீங்க பார்த்து எனக்கு பண்ணி கொடுத்தாக்க ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
Very good. சரி, பண்ணி கொடுக்குறோம். பண்ணி நீங்கள் சொல்லுங்க, வர ஆர்டி சார் வர சொல்லுவாங்க, வருவார்.
ஸோ அது சார்பாகவும் எனக்கு சேம்பர் ஆமாண்ணா கண்டிப்பா வந்துதான் ஆகணும். எங்க பகுதிக்கு ஏஇ வந்து ஏ ஸ்கொயர் சார் வந்து மனோகர் சார், ஏஇ வந்து செந்தில் சார்.
இவர் ஏஐஆர்மா ஏஐஆர்
ஸோ ஏ ஸ்கொயர் சாரும் அவங்களுக்கு நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. கட்டினார்
போட்டுருங்க, ஒரு ரோடு போட்டுருங்க, பெரிய கால்வாயா போட்டுருங்க.
பெரிய காவா, அந்த ஒரு பெரிய காவா கட்டினால நீட்டா அது வரும்.
இல்லைம்மா, ஏமா
நிறைய இடத்துல போகணும்னு சொல்லிட்டு 2-3 மாசம் முன்னாடி உங்களுக்கு நம்ம எஸ்டிமேட் கொடுத்துட்டோம். போன மாசமும் நான் ரிமைண்ட் பண்ணியிருந்தேன். எனக்கு ஃபண்ட் ஒதுக்கிட்டாக்கா மழைக்கு முன்னாடி அந்த கல்வெட்டுலாம் முடிச்சுட்டா எனக்கு தண்ணி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
பண்ணி விட்டுருவாங்க.
அது ஃபண்ட் ஒதுக்காதனால பண்ண முடியல.
நம்ம கல்வெட்டு எந்த சார்? எத்தனை கல்வெட்டு சார் அது?
ஐயோ, இல்லை சார், இப்போ போட வேண்டிய 47 கல்வெட்டு
இல்லை சார், 47 கல்வெட்டுல எல்லாமே பழசு, சிலதெல்லாம்
ரொம்ப பழசு.
இல்லை, எது எமர்ஜென்சியும் பாருங்க, ரொம்ப அடைச்சிருந்தா.
சார், ஜனவரி மாதம் வார்டு குழுலயே அந்த கல்வெட்டுக்கு எஸ்டிமேட்
எடுக்க முடியாது. பெரிய ஆ, ரைட்.
பெருசு பெருசு தான்.
WRD பண்றாங்களா?
WRD sir. அவங்க அவங்க
WRD பண்ணல சார். WRD பண்ணல. அவங்க ஃபண்ட் இல்லைன்னு சொல்லிட்டு நம்மள தான் பண்ண சொன்னாங்க. லாஸ்ட் வீக் நம்ம தான் பண்ணோம். இப்போ நம்ம
இல்லையா? ஏரிக்கு எதுவும் ஃபண்ட் இல்லையா? ஆகாய தாமரை ஃபண்ட் அப்ப 5 கோடி ஃபண்ட் வந்தது சொன்னது?
இல்ல சார். சார், ஃபுல்லாக காவல் சார்.
ஆமா, வீராங்கலோட ஏரி டச் பண்ண மாட்டீங்க. இது வேளாச்சேரி நீங்க என்ன பண்றீங்க?
ஆ, வேளச்சேரி தான் சார். வேளச்சேரி, நாராயணபுரம், கோயில் மதம் சார், மூணு தான் சார்.
வேளாச்சேரி, நாராயணபுரம், கோயிலம்பாக்கம் மட்டும் தான் பண்றீங்க.
பண்றாங்க சார். ஏரி.
ஜல்லுமணி ஏரி யார் பண்ணுவாங்க?
இல்லை, பண்ணல.
சார், நீங்கள் பண்ணுறீங்க சார்.
பண்ணிடுறோம் சார். லாஸ்ட் இதுக்கும் நம்ம வந்து 3 மந்த்ஸாக போட்டுருந்தோம் சார். இப்போ ஃபாலோ பண்ணிடுறோம்.
அப்புறம்
அடுத்தபடியே எனக்கு அந்த ஏரியில இருந்து மதகு ரெண்டு மதகு சின்ன சின்னதா ஓபன் பண்ணணும். நான் பஞ்சாயத்துல கட்டியிருந்த மதகு இப்போ வந்து அந்த மதகு ஓபன் பண்ணோம்னா, முன்னெல்லாம் வீடு இல்லை கழனியா இருந்தது, தண்ணி திறந்து விட்டுனா போயிடும். இப்போ வீடுங்க வந்துக்கிறதுனால ஒரு பாட்டை மதகு என்னால் ஓபன் பண்ண முடியாது. அப்படி பண்ணலைனாக்கா மதகு ரெண்டு ஓபன் பண்ண
நான் யாரையும் குறை சொல்வதற்காக இல்லை. யார் அதிகமாக பணியாற்ற என்பதை சொல்லித்தான் ஆக வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு சொல்கிறோம். இன்றைக்கு நான் மட்டுமல்ல, ஒரு கட்சிக்கு அப்பாற்பட்டு கூட நம்முடைய தம்பி சதீஷ்குமார், நம்முடைய பிரகாஷ், நம்முடைய லட்சுமி எல்லாம் கூட பாராட்டுகிற அளவில் இன்றைக்கு ஒரு பணியாற்றக்கூடிய KPK K விட்டு அன்பு தம்பி KPK Satishkumar, நம்முடைய பிரகாஷ், லட்சுமி எல்லாம் பாராட்டுகிறார் என்று சொன்னால் ஒரு கட்சிக்கு அரசியலுக்கு அப்பாற்பட்டு பணியாற்றினால்தான் பாராட்ட முடியும். ஆட்சியை மட்டுமல்ல, அதிகாரியை பாராட்டி கொண்டிருக்கிறாங்க. அந்த அடிப்படை இன்றைக்கு நம்முடைய நாளைக்கு சுதந்திர தின விழாவில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நம்முடைய இந்த மண்டலம் 14க்கு சிறப்பாக பணியாற்றி இருக்கிறார் என்ற பாராட்டியும் பெற இருக்கிற நம்முடைய மண்டல குழு தலைவர், நம்முடைய RDC, நம்முடைய அதிகாரி பெருமக்கள் அனைவருக்கும் கூட நாம் அனைவருடைய சார்பில் இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். குறையே இல்லை, ஒரு மணி நேரத்தில் கூட்டம் முடிஞ்சதுன்னு. ஆனா இன்னைக்கு 2 மணி நேரம் 3 மணி கூட்டம் நடந்தது காரணம் நம்முடைய மண்டல குழு தலைவர். ஏன்னா அவர் சிறப்பான ஒரு அறுசுவை உணவால நேரத்தை அப்படியே இழுத்துன்னு வராரு. அது மட்டும் இல்லை, நம்முடைய RDC, ஏன்னா அவர் இப்ப குறையே இல்லை பாதிப்பு. அதால இன்னைக்கு சைடு லைன் வேலை நடக்குது, பாதாள சாக்கடை வேலை நடக்குது, எல்லாம் நடந்துட்டு sir. Super structure lorry sir. நான் ஒரு ஒரு முறை கமிஷனை பார்க்கும்போதெல்லாம் 10 நாள் 5 நாள் டைம் கேட்டு வாங்குறேன் சார். நான் எனக்கு கூட நம்ம சேர்மன் கூட கேட்டார் சார், 2 நாள் அனுப்புங்க. நான் சொன்னேன் எல்லாம் ஒன்று தான், போங்க வாங்கன்னு சொன்னோம் சார். அது மட்டும் சார் எங்களுக்கு நிறைய பண்ணிட்டீங்க. சூப்பர் சக்கர் லாரி மட்டும் எங்க ஜோனுக்கு ஒன்று வாங்கி கொடுத்துருங்க.
பெஸ்ட் ஜோன் அவார்டு வாங்கினதுனால எங்களுக்கு அந்த gift கொடுத்துருங்க.
ஆமா, சிறப்பா இருக்கும் சார்.
எங்களுக்கு கிஃப்டா கொடுத்துருங்க சார்.
30 lakhs general fund வந்துரும்.
ஆமாங்க சார்.
பெஸ்ட் ஜோன் அவார்டு நாங்க வாங்கியிருக்கோம். எங்களுக்கு ஒரு கிஃப்ட் நீங்க சூப்பர் சக்கர் கொடுத்துருங்க சார்.
சார் என்ன இல்ல சார் என்ன சொன்னாருன்னா, நாளைக்கு அவார்டு கொடுக்கும்போது 30 lakhs கொடுப்பாங்க, அதை வச்சு வாங்கிடலாம் சார்.
சார் அதே மாதிரி சார். அவ்வளவுதான், சூப்பர். ஓகே.
ஓகே, அது வேற எதுக்கும் யூட்டிலைஸ் பண்ணாதீங்க சார்.
அது அப்படியே சூப்பர் செட்
ஆமா, சூப்பர் சட்டை லாரி வாங்கிங்க சார். சார், பாதாள சாக்கடை இப்போ பணி நடக்குது சார். எங்க ஊராட்சியில் கொட்டிவாக்கம் பாலவாக்கம் நடக்குது சார். இதுல என்னன்னா பாதாள சாக்கடை வேலை பார்க்குறாங்க சார். அந்த மேனுவல் கட்டுறாங்க, அந்த மண்ணை நிரப்புறாங்க பாருங்க. அந்த ஜேசிபி வந்து correct.
Councillors, other department officers, zonal officer and executive engineer, அனைவருக்கும் என்னோட வணக்கம். ரொம்ப ஹாப்பி சார். செகண்ட் கூட்டம் இது. ஃபஸ்ட்டு கூட்டம் வந்து 13ல் நம்ம ஃபஸ்ட்டு அங்கே தான் நான் ஐ பார்ட்டிசிபேட்டடு.
ஆமாம்,
பட் அந்த கூட்டத்துக்கு விட இந்த கூட்டத்துக்கு கொஞ்சம் என்ன ஃப்ரெண்ட்லி தான் இருந்த.
நல்லா இருக்கு.
Atmosphere is very friendly. அந்த ஹெல்த்தி காம்படிஷன் மாதிரி. அதான் நீங்கள் சொல்கிற அது சார், நம்ம விஸ்வநாதன் சார் சொன்ன மாதிரி குறைகள் சொல்லலை, எல்லாமே தேவைகள்ங்கிற மாதிரி நல்ல ஒரு டெர்மினாலஜி அது.
ஆமாம்,
அந்த ஒரு view point plus all the கவுன்சிலர்ஸும் பேசுகிற விதம் ஆல்சோ நல்லா இருந்தது. ரொம்ப இதாக என்ன ஃபயரிங்காக பேசலை, ஆனால் ப்ராப்பர் ஒரு ஜென்டில்மேன்
ஆ பயிர் எல்லாம் படிச்சு ஆகணும்.
அந்த டோருக்கு வெளியே நாங்கள்.
மீட்டிங்கு. அவர் நைஸாக கொண்டு போயிடுவாங்க. மீட்டிங்கு கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் இருக்கும். ஒரு 1-2 மணி நேரத்துக்குள்ளே முடிச்சிடுவாங்க அப்படி சொன்னாங்க. பட் அந்த 1-2 மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் நிறையா விஷயங்கள் பேசியிருக்கீங்க. கவுன்சிலர்ஸ் ஆல்சோ அவ்வளோ பேசுகிறாங்க, நல்லா இன்ஃபார்ம்டாக இருக்காங்க. மோஸ்ட்லி வந்து நம்ம வந்து ஒன்று ரெண்டு விஷயம் இம்பார்ட்டன்ட் விஷயம் மட்டும் தான் பேசுவாங்க. ஆனால் டீட்டெயிலாக போகிறாங்க கவுன்சிலர்ஸ். அது ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா என்னோட ஊரில் கவுன்சிலர் நான் பார்த்ததே கிடையாது. நம்ம ஏதாவது இருந்தால் நம்ம குரூப்பில் அப்படியே செட்டில் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து ஒரு நல்ல விஷயம், தமிழ்நாட்டில் ஒரு நல்ல விஷயம், அமைச்சர் ஊருக்கு போகிறாங்க, கவுன்சிலர்ஸு கண்டிப்பாக ஊர் தெரு எல்லாமே தெரியும், வீடு வீடாக தெரியும்.
வேலை செஞ்சு அதை அந்த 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 உதவி பொறியாளர்கள், உதவி நிர்வாக பொறியாளர்கள், அதே மாதிரி நம்மளை முரளி சார்லாம் ரொம்ப பாராட்டணும். அவரெல்லாம் நம்ம ஜோனு கிடைச்சது மிகப்பெரிய வாய்ப்பு. சிறந்த அனுபவம் உள்ளவர், தன்னடக்கம் உள்ளவர், அழட்டிக்க மாட்டார் சார். என்னதான் சொன்னாலும் அற்புதமான.
ஏசி ஏசி அவரு சொல்லு.
அதே மாதிரி நம்மளுடைய ஏசி சார் ரொம்ப எளிமை, ரொம்ப எளிமையானவர். நம்மளே ஞாபகம் பண்ணோம் சார், நீங்கள் ஏசி சார் அப்படின்னு. அந்த அளவுக்கு அவர் ரொம்ப அற்புதமான ஒரு. அதனால தான் நம்மளுடைய ஜோன் வந்து பெஸ்ட்டு ஜோன் ஆச்சு. எதுவுமே கோவப்படாத மிகவும் எளிமையானவர். அவருக்கு உறுதுணையாக அவருடைய நண்பரும் நம்முடைய அவருடைய இதுவும் அந்த நிர்வாக பொறியாளர். அதே மாதிரி நம்மளுடைய ஏரியா இந்த மெட்ரோ வாட்டர் ஏரியா இந்த அம்மா வந்த பிறகு நிறைய டெவலப்மெண்ட். இப்போ எஸ்சியாக வந்துக்கிறதா தான் நம்மளை வந்து ஆர்டி சார்கிட்ட சொல்லியிருக்கோம். அந்த எஸ்சி மேடம் தான் சார் எங்களுக்கு ரொம்ப தொல்லை. அந்த மாதிரி வந்த பிறகு தான் இவங்களையும் செயல்பட விட மாட்டுறாங்க. அது மட்டும் கொஞ்சம் சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, அதே மாதிரி தான் இப்போ நான் திரும்ப சொல்கிறது, என்னால் மட்டும் கிடையாது, நம்ம எல்லாரும் இணைந்து இந்த அணியின் வெற்றி மாதிரி எல்லாரும் இணைந்து அனைத்து அதிக உதவி பொறியாளர்கள் எல்லாருக்கும், நிர்வாக பொறியாளர்கள், அனைத்து துறையை சேர்ந்த அதிகாரிகள் அனைவருக்கும் இந்த மண்டலத்தின் சார்பாக அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று கூறிக்கொண்டு அடுத்து தீர்மானம் நிறைவேற்றும் வகையில் 1லிருந்து 46 தீர்மானங்கள், ஒரு டேபிள் அஜெண்டா உட்பட 47 தீர்மானங்கள் இப்போது நிறைவேற்றப்படுகிறது. ஆம் என்பவர்கள் ஆம் என்க, இல்லை என்பவர்கள்.